நீதியுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நீதிமான்களுக்கு வேதாகமம் அளிக்கும் வாக்குறுதியை குறித்து நாம் பார்க்கலாம். தேவனால் பெரிதும் பயன்படுத்தப்பட்ட ஆத்தர் பிங்க் அவர் கூறிய வேதாகமத்தை பற்றிய அற்புதமான மேற்கோளால் நான் எப்போதும் ஈர்க்கப்பட்டேன். அதை உங்களுக்காக தமிழில் மொழியாக்கம் செய்து நான் படிக்கிறேன். வேதாகமமானது சோம்பேறிகளின் புத்தகம் அல்ல. அதன் பொக்கிஷத்தின் பெரும் பகுதி மதிப்பு மிக்க தாதுக்கள் போன்றவை. பூமியின் இடைவெளிகளில் சேமிக்கப்பட்டு விடாமுயற்சியுடன் தேடுபவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கும். வேதத்தின் எந்த வசனத்தின் அர்த்தத்தையும் சோம்பேறிகள் அறிவதில்லை. என் கருத்துப்படி இது பூமிக்குரிய மற்றும் பரலோக நிகழ்வுகளை கொடுக்கும் தெய்வீக அறிவின் புத்தகம் மட்டுமல்ல. வேதாகமத்தின் வார்த்தைகள் ஆவி மற்றும் உண்மையுள்ளவை. இறுதியில் அவை நமக்கு ஜீவனை தருகிறது. ஆவியும் சத்தியமும் நாம் பகுத்தறிவதற்கு அர்த்தமில்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆவியும் உண்மையும் இருந்தது என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நியாயமாகவே நம்முடைய ஆவியானவர் புதிர்களின் தேவன் என்று விவரிக்கப்படலாம். இயேசு கூட பல சமயங்களில் புதிர்களாக, அதாவது உவமைகள் மூலம் பேசினார். அவற்றை புரிந்து கொள்ள நேரம் தேவைப்பட்டது. நீங்கள் வேதாகமத்தை நன்கு புரிந்து கொள்ள ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகத்திற்கு என்னுடன் வாருங்கள். மல்கியா நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். எல்லா துன்மார்க்கரும் செழிக்கிறார்கள், நீதிமான்கள் துன்பப்படுகிறார்கள் என்று அநேகர் புலம்புவது உண்டு. ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தின் முடிவில் இப்படி புகார் செய்பவர்கள் தவறாக நினைத்துள்ளார்கள் என்பதை பார்க்கும் ஒரு நாள் வரப்போகிறது என்று தேவன் உறுதியளிக்கிறார். ஞாபக புஸ்தகத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து உண்மையுள்ள விசுவாசிகளுக்கும் என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மல்கியா மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனம். மல்கியா நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அகங்காரிகள் யாவரும், அக்கிரமம் செய்கிறவர்கள் யாவரும் சுட்டெரிக்கப்படுவார்கள் என்பதும் மிகவும் உறுதியானது. ஆனால் தேவனுக்கு பயப்படுபவர்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், அவர்கள் துன்மார்க்கரை மிதிப்பார்கள். இதில் தேவனின் செட்டைகள் என்று கூறும்போது அவருக்கு பயந்து சூரியனுடைய கதிர்களின் கீழ் வரும் அனைவரும் குணப்படுவது போல் உருவகமாக்கப்பட்ட ஒரு கவிதை படம். நீதிமான்களை துன்மார்க்கன் என்றும் துன்மார்க்கனை நீதிமான் என்றும் தேவன் அறிவித்த ஒரு இடம் கூட வேதாகமத்தில் இல்லை. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் நீதியை தரித்தவர்களாக அனுதினமும் வாழுவோம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.